எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு தமிழ் பாட்காஸ்ட் சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்னோண்டு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனல் பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எனக்கு என்னன்னே தெரியலங்க, என் மண்டையில ஏதாவது இளிச்சவாயின்னு எழுதி ஒட்டியிருக்கான்னு தெரியல. போற வரவெல்லாம் ஏமாத்திட்டு போயிடுறான். தோ இப்போ தரேன்னு வாங்குறானுங்க, ஆனா அதுக்கப்புறம் ஆளே காணாம போயிடுறானுங்க. நிறைய பேர் என்கிட்ட வாங்குறானுங்களே தவிர திருப்பி தரவே மாட்டிருக்காங்க. ஒருவேளை என் முகையிலே எழுதி ஒட்டியிருக்கோம் நான் இளிச்சவாயன்ட்டு, இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த பாட்காஸ்ட் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு யங்ஸ்டர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் எங்க வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த கலங்கரை விளக்கம்னு வாங்கல்ல, இந்த விஜயும் திருசாவும் ஒரு இடத்துல போய் உக்காந்துட்டு இருப்பாங்களே கில்லி படத்துல, அதுலதான் வந்து இவர் வேலை செய்யறாரு. அதுல என்னடா வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது அந்த காலத்துல நடக்கிற கதை. ஸோ அப்பா அவருக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த கலங்கரை விளக்கத்துக்கு பேரல்ல வந்து எண்ணெய் கொடுத்துருவாங்க. அந்த எண்ணெயை வந்து ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதை ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது எரிஞ்சுக்கிட்டே இருந்தாதான் அந்த கடல்ல நடக்கிற அந்த வணிகம் வந்து ப்ராப்பரா நடக்கும். ஏன்னா கடல் வந்து கடல்ல கப்பல்ல இங்கிட்டு இருந்து அங்கிட்டும் அங்கிட்டு இருந்து இங்கிட்டும் போயினே இருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வெளிச்சம் தேவை, டைரக்ஷன் தேவை அப்படின்றதுக்காக இந்த கலங்கரை விளக்கத்துல எப்பவுமே அவன் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஒரு நாள் ராத்திரி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ஆளு மேல நின்றுட்டு பார்த்துட்டு ஒரு பாட்டு பாடிட்டு இருக்காரு. கடல் தாண்டி போகும் காதலி. ஆமா, நமக்கு எது காதலி, காதல் பாட்டு பாடுறதுக்கு காதலி இருக்கணும்னு அவசியம் இல்லையே அப்படின்ற மாதிரி லூசுத்தனிமா பெணாத்திக்கிட்டே அவர் வந்து பாடிட்டு இருக்கப்ப கீழே ஒரு ஆள் வந்து புலம்பிட்டு இருக்கிறது மேல இருக்கிற அவருக்கு கேக்குது. என்ன இந்த பெரியவர் ரொம்ப நேரமா பெணாத்திட்டு இருக்காரு, என்னன்னு போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கீழே வந்தா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி என்னோட பொண்ணோட வீடு இங்கதான் இருக்கு, ஆனா எங்க இருக்குன்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரியல. நான் ஊர்ல இருந்து வர்றதால நான் எடுத்துட்டு வந்த விளக்குல வந்து எண்ணெய் தீந்து போயிடுச்சு. ஆனா இங்கதான் எங்கேயோ இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த ராத்திரில அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல, ரொம்ப பயமா வேற இருக்கு, இந்த இடம் எனக்கு பழக்கப்படாத இடம் அப்படின்னமும் இவனுக்கு மனசு கேட்காது. யாரு கஷ்டப்பட்டாலும் தலைவர் வந்து பாஞ்சிருவாரு. ஸோ அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, சரி ஓகே அதுல என்னையா இருக்கு, அவர் வீடு கண்டுபிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு விளக்கு இருந்தா சாரி விளக்குல என்ன இருந்தா போதும்ல, நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாரு, அவரு தான் அங்க வேலை பார்க்குற இடத்துல நிறைய எண்ணெய் இருக்கும்ல, கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து அவர் கொடுத்துட்றாரு. அந்த பெரியவருக்கா 100 ஆண்டு காலம் வாழ்க அப்படின்ற மாதிரி வாழ்த்திட்டு கிளம்பிடுறாரு. ஓகே நல்லது பண்ணிட்டோம், நல்லா தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேல போயிட்டு படுத்துடுறாரு. அடுத்த நாள் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை ரொம்ப நேரமா அழற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. இவனுக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காவே இருக்கு. என்ன குழந்தை இவ்வளவு நேரம் அழுது யாருமே கண்டுக்க மாட்டிருக்காங்க, இந்த ஊர்ல வந்து சின்ன தம்பி இல்லவே இல்லையா, சின்ன தம்பி பாடினா நேரத்துக்கு குழந்தை அமைதியா இருக்கணுமே அப்படின்ற மாதிரி இவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனா குழந்தை அமைதியாவே இல்லை. சரி ஓகே நம்ம இறங்கி போய் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அந்த குழந்தை சத்தம் வர வீட்டுக்கு போயிட்டு, ஏமா என்னதாம்மா ஆச்சு, உன் குழந்தை இவ்வளவு நேரமா அழுதுட்டு இருக்கு, நீ பாட்டுல கண்டுக்காம இருக்க அப்படின்னும்.
இல்ல இந்த மாதிரி வந்து குழந்தைக்கு பால் இருக்கு, ஆனா பாலை சூடு பண்றதுக்கு அடுப்புல எண்ணெயே இல்லை, எண்ணெய் சுத்தமா தீந்து போயிடுச்சு, நான் எப்படி சமைக்கிறது, நான் சமைச்சா தானே இப்ப குழந்தைக்கு கொடுக்க முடியும், அதான் குழந்தை அழுதுகிட்டே இருக்கு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொன்னோம். இவனுக்கு வந்து மனசு வந்து புறாண்ட ஆரம்பிச்சிருச்சு. இவர் இப்படித்தானே ஊருக்கு ஒண்ணுன்னா பாஞ்சிருவாரு. சரி இருமா நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி மறுபடியும் அவர் வேலை செய்யற இடத்துல இருந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இதே மாதிரியே இவன் வந்து போறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஒரு நாள் என்ன ஆகுது, ஒரு பாட்டி அதுவே டைரக்டா வந்துருச்சு. தம்பி தம்பி ஒரு அவசரம் தம்பி அவசரம். ஏமா அவசரம்னா ஏமா இங்க வந்து என்ன கேட்டுன்னு இருக்கிற? இல்ல தம்பி, இந்த மாதிரி திடீர்னு என் வீட்டுக்கு வந்து வீட்டுல இருக்கிற பொண்ணை வந்து பொண்ணு பார்க்க வந்துட்டாங்க, வந்திருக்கவங்களுக்கெல்லாம் சமைச்சு போடுறதுக்கு எண்ணெயே இல்லை, வந்தவங்களை அசிங்கப்படுத்திடவும் முடியாது சாப்பாடு கொடுக்காம, நான் கண்டிப்பா சமைச்சு போடணும், அப்பதான் என் வீட்டுல இருக்கிற பேத்திக்கு கல்யாணம் நடக்கும், அதனால நீங்க தான் கொஞ்சம் கருணை காட்டணும், உங்ககிட்ட எவ்வளவு எண்ணெய் இருக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டவும் இவன் யோசிக்கிறான், நம்ம இப்ப எண்ணெய் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த பொண்ணோட வாழ்க்கையை நம்மளே கெடுத்த மாதிரி ஆயிடுமே, சரி எண்ணெய் தானே இருக்கிற எண்ணெய், சரி பார்த்துக்கலாம், இருக்கிற எண்ணெயை வச்சு எதனா அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவன் என்ன பண்றான், இருக்கிற எண்ணெயை அந்த பாட்டி கிட்ட கொடுத்துட்றான். அந்த பாட்டியா உடனே ஹாப்பி இன்று முதல் ஹாப்பின்னு வாங்கிட்டு கிளம்பிருச்சு. இவன் யோசிச்சுட்டு இருக்கான், என்னடா ஒரு பேரல் எண்ணெய் தான் இருக்கு, இருக்கிற எண்ணெயெல்லாம் ஆளாளுக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க, நம்மளும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், இது என்ன ஆக போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்ப மறுநாள் வருது, தம்பி பக்கத்துல அம்மனுக்கு கூழ் ஊத்துறோம் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. சூப்பருங்க, கூழ் ஊத்துங்க. தம்பி கூழ் ஊத்துறோம்னா நீ ஏதாவது காசு கொடுக்கணும்ப்பா. காசா? அண்ணா என்கிட்ட எந்த காசும் இல்லை. காசு இல்லையா? காசு இல்லாம என்ன தம்பி பண்றது? உன்கிட்ட என்னதான் இருக்கு? என்கிட்ட எதுவுமே இல்லைண்ணா, எண்ணெய் தான் இருக்கு. எண்ணெயா? ஒரு பேரல் தான் வச்சிருக்கேன், ஒரு பேரல்லாம் பத்தாதே. ஏ நான் எப்பயா தரேன்னு சொன்ன அந்த ஒரு பேரல தரலன்னு வேற நீ சொல்லிவா? அதெல்லாம் கிடையாது, ஒழுங்கா அந்த ஒரு பேரல் எண்ணெய ஆத்தாவுக்கு கொடு, ஆத்தா உன்னை நல்லா பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவனோட பர்மிஷனே இல்லாம அந்த ஒரு பேரலை தூக்கிட்டும் போயிடுறாங்க. இப்ப அவன்கிட்ட சுத்தமா எண்ணெயே இல்லை. அன்னைக்கு ராத்திரி அந்த கடல் வழியா வணிகம் நடக்கணும்ல, சுத்தமா லைட்டிங்கே இல்லாததால கடல்கள்ல ஒவ்வொரு கப்பலும் இன்னொரு கப்பல் மேல தவறுதலா மோதி நிறைய டேமேஜ் ஆகி நிறைய பொருள் சேதமாகுது. இது எப்படியோ மேல இடத்துக்குலாம் தெரிஞ்சு இவனை வேலையை வச்சிருந்ததால தான் இவ்வளவு பிரச்சனையும், இவன் கேர்லெஸ்ஸா நடந்ததால தான் இவ்வளவும் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணா பாத்தீங்களா, அவனை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. சரி, இந்த கதைக்கும் மண்டையில எழுதி வச்சிருந்த இளிச்சவாயன்ற பேருக்கும் என்ன பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நீங்க கேட்டீங்கல்ல, அந்த இளிச்சவாயன் வேற யாரும் இல்லை, அவன் தான். அவனுக்கு தெரியும் அது அவனோட வேலை. ஆனா அவனோட வேலையில இருந்து அவன் வந்து வேலையில இருந்து டைவர்ட் ஆகல, அந்த வேலைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தையே டைவர்ட் பண்ணிட்டான். ஸோ அதனாலதான் அவனுக்கு வேலை போச்சு. நம்மள நிறைய பேரும் அந்த விஷயம் தான் பண்றோம். நம்மள கிட்ட திடீர்னு ஒருத்தங்க வந்து காசு கேட்கறாங்கன்னு வைங்களேன், இல்லை யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு உதவின்றதுக்காக வந்து கேட்கறாங்கன்னு வைங்களேன், நம்ம மைண்ட்ல சப்கான்சியஸா என்ன தோணுதுன்னா, ஏய் இவர் மொத வாட்டி நம்மளை வந்து கேட்கறாரு, இதுக்கு முன்னாடிலாம் இவர் நம்ம கிட்ட கேட்டதே இல்லைல்ல, ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்து கேட்கறாரு, அவருக்கு என்ன அவசரமோ ஆத்திரமோ அவசரமோ அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம கையில இருக்கிறத எடுத்து குத்திடுறோம். கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து நம்ம கண்ணு முன்னாடி இங்கிட்டு போவாங்க அங்கிட்டு போவாங்க, நம்ம முன்னாடி எல்லா விஷயமும் பண்ணுவாங்க, ஆனா வாங்கின காசை பத்தி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நமக்கா டவுட் இருக்கும், ஒருவேளை நம்ம வாங்கினதை வந்து இவர் மறந்துட்டாரோ, இப்ப நம்ம கேட்கணுமா கேட்க கூடாதா, பெரிய மனுஷன் அவரே கொடுத்துருவாரு, நம்ம கேட்டு அவரை ஒரு மாதிரி எம்பாரசிங்கா ஃபீல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்த காசை கேட்கறதுக்கு நம்ம ரொம்ப அப்படியே தயங்கிட்டே இருப்போம். ஒரு ஸ்டேஜ்ல நமக்கே பொறுக்காது, ஐயோ மாச கடைசி ஆயிடுச்சே, நம்ம வீட்டுக்கே இப்ப காசு தேவையே, இவன் வேற போறான் வரான் ஆனா அதை பத்தியே பேச மாட்டிருக்கானே அப்படின்ற மாதிரி அவனை பாக்குறப்பெல்லாம் நமக்கு ஒரு மாதிரி கில்ட்டா இருக்கும். அது வந்து அது வந்தாவது போயாவது, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டயே பேசுவானுங்களே தவிர ஆனா அந்த விஷயத்தை பத்தி பேசவே மாட்டானுங்க. சரி இவனுங்களை மெசேஜ்லயாவது அப்ரோச் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மெசேஜ்ல சரி நேர்ல கேட்கறதுக்கு தான் தயக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ்ல இந்த மாதிரி நீங்க காசு வாங்குனீங்களே அந்த காசை எப்ப திருப்பி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சோன்னா என்ன டெக்னிக் யூஸ் பண்றானுங்கன்னே தெரியாதுங்க. அதுக்கு முன்னாடி அனுப்பிச்ச எல்லா மெசேஜும் ப்ளூ டிக் இருக்கும், அதுக்கப்புறம் அனுப்பிச்ச எல்லா மெசேஜும் ப்ளூ டிக் இருக்கும், அந்த காசை பத்தி பேசின மெசேஜ் மட்டும் ப்ளூ டிக்கே இருக்காது. என்னடா இது மிராக்கல் நடக்குது அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இன்னைக்கு இருக்கிறவனுங்கெல்லாம் ரொம்ப மாறிட்டாங்க. அப்போ நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், இது ஆக்சுவலி என்னோட பர்சனல் லைஃப்ல நடந்துச்சு. நான் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தேன். 1000 ரூபாய்லாம் ஒரு காசு, அதை கொடுத்துட்டேன்னு கதையில வேற எடுத்துட்டு வந்து சொல்றேன். கரெக்ட் தான், 1000 ரூபாய் பெரிய காசு இல்லதான், ஆனா அந்த 1000 ரூபாய் எனக்கு பெரிய காசுங்க. அன்னைக்கு நான் சம்பாரிச்சிட்டு இருக்கப்ப அந்த 1000 ரூபாய் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய காசு. நான் என் ஃப்ரெண்டுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுத்துருந்தேன். அவன் வந்து என்ன சொல்லியிருந்தான், எங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்தேன்னா காசு பத்தலை, மெடிசன் வாங்குறதுக்கு எனக்கு பத்தலை, ஸோ அதனால எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் தேவைப்படுது, தரியாடா நான் நாளைக்கு தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னான். நானுமே வந்து அம்மாக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன்னு யாருன்னா பொய்யா சொல்லுவாங்க, அதனால அந்த 1000 ரூபாய் அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மாசம் ஆகுது, 2 மாசம் ஆகுது, எங்களுக்கு எல்லாருக்கும் இன்க்ரிமெண்ட்லாம் போட்டாங்க, ஹைக்கெல்லாம் விழுந்துருச்சு, எல்லாமும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அவன்கிட்ட இருந்து அந்த 1000 ரூபாய் வரவே இல்லை. எனக்கா அவனை எப்பப்பெல்லாம் கேட்க போறனோ அப்பப்பெல்லாம் எதனா ஒரு காரணம் சொல்லிட்டு அவன் போயிடுறானே தவிர அந்த காசை பத்தியே அவன் வந்து பேசவே மாட்டான். எனக்கே கில்ட்டா இருக்கு, எத்தனை வாட்டி கேட்பேன், இது வரைக்கும் 4 வாட்டி கேட்டேன், அவனே ஒரு மாதிரி கஷ்டமாயிட போறான். என்ன அதாவது என்ன எம்பர்டு கஷ்டம் அவனுக்கு இருக்க போகுது, சரிங்களா? சரி சரி அவனே அப்ரோச் பண்ணி கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். ஆமாண்டா இல்ல நான் உன்கிட்ட வாங்கினேன்ல, சாரிடா சாரிடா சாரிடா, நான் கொஞ்சம் இதுவா இருந்ததுல மறந்துட்டேன், நான் உனக்கு அனுப்பிடுறேன்டா. ஓ பா மறந்துதான் இருக்கான் போல இருக்கு, அவன் ஜென்யூன் தாங்க, மறந்துட்டான் போல இருக்கு, இல்லாட்டி அவன் கொடுத்துருப்பான் அப்படின்ட்டு என்ன நானே ஆறுதல் படுத்திட்டு வந்துட்டேன். ஆனா அதுக்கப்புறமா அவன் தரவே இல்லை. என்னடா இப்படியே போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து ஒரு டெஸ்க்ல வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்ப என் பக்கத்துல இன்னொருத்தன் ஆல்ரெடி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான். நான் தான் ஃபீல் பண்றேன், இந்த நாய் ஏன் ஃபீல் பண்ணுது அப்படின்னா, டேய் நீ ஏன்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இல்லடா அந்த ஒருத்தன் இருக்கிறான் இல்ல, ஆமா இருக்கான், அவனுக்கு என்ன? இல்லடா அவனுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு, ஆளோட வெளியே போயிருக்கேன், ஆனா ஹோட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது பர்ஸை காணும்ட்டு, கிட்டத்தட்ட பில்லே 5000 ரூபாய்க்கு வந்துருச்சு, 5000 ரூபாய்க்கு காசு இருக்குமான்னு கேட்டான். ஆளோட வெளியே போயிருக்கான், அசிங்கப்படக்கூடாதுன்னு 5000 ரூபாய் அனுப்பிச்சிட்டேன்டா. ஆனா நானும் இப்ப வரைக்கும் பாக்குறேன் அவன் தரவே இல்லடா. யாரு அவனுக்கா? ஆமாண்டா.
இந்த தேதியிலையா? ஆமா அதே தேதியில தான். அதே தேதியில தான் அவங்க அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனான், உன்கிட்ட அவன் ஆளை கூட்டு போனான் இப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்ப மூணாவதா ஒரு கேரக்டர் வந்து உட்காருது. அதுவும் சோகமா வந்து உட்காருது. என்னங்க நீங்க சோகமா இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்லடா, அது அவர் இருக்காருல்ல. ஆமா அவரு தானே. உங்ககிட்ட எவ்வளோ அப்படின்னோடனே, இது உங்ககிட்ட எவ்வளோவா? அப்போ உங்ககிட்டயே வாங்கியிருக்காரா? ஆமாங்க எங்ககிட்டயே வாங்கியிருக்காரு. உங்ககிட்ட என்ன சொல்லி வாங்கினாரு? இல்ல கார் எடுத்துட்டு பெட்ரோல் பங்க் போனாராம், பெட்ரோல் பங்க்ல ஜிபே ஒர்க் ஆகலையா, அதனால உங்களோட காசை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷா வாங்கிட்டு. கேஷா கொடுத்தீங்களா? எவ்வளவு கொடுத்தீங்க? இந்த மாதிரி 2000 கொடுத்தேன். ஓ 2000 கொடுத்தீங்களா? என்கிட்ட 1000, அவர்கிட்ட 5000, உங்ககிட்ட 2000. சூப்பர், நல்ல கலெக்ஷன். இந்த தேதியிலையா? ஆமா இந்த தேதியில. சூப்பர், எல்லார்கிட்டயும் ஒரே நாள்ல ஒவ்வொரு காரணம் சொல்லி வாங்கியிருக்காண்டா அப்படின்ற மாதிரி பேசிட்டே இருக்கோம். நாலாவதா ஒருத்தங்க வராங்க. அவங்க வேற யாரும் இல்லை, எங்க நான் வேலை செய்யற இடத்துல தொடைக்கிறவங்க, சரிங்களா, அந்த ஸ்வீப்பர்னு சொல்லுவாங்களா அவங்க. தம்பி நீங்க பேசுறதெல்லாம் நான் கேட்டேன், இந்த அவரு தானே, அவரை பத்தி தானே பேசுறீங்க? ஆமா அவரை பத்தி தான் பேசுறோம். என்கிட்டயும் அர்ஜென்ட்டுக்கா கீழே போறேன், பர்ஸை மேலேயே வச்சுட்டு போயிட்டேன், ஒரு 500 ரூபாய் இருந்தா கொடுங்கக்கான்னு வாங்கினார். இப்ப வரைக்கும் தரல தம்பினும். அப்ப யோசிச்சு பாருங்களேன், இப்போ நம்ம அந்த காலத்துல எப்படி கடங்கார வந்து நம்மளை வந்து கழுத்தை பிடிச்சி கேட்டா நமக்கு மான மரியாதையே போயிடும் அப்படின்னு நினைச்ச காலம் போய் இப்ப கடன் வாங்குறவனுக்கு மான மரியாதையே இல்லாம போயிருச்சு. கடன் கேட்கிற நம்ம தான் ஐயோ திருப்பி கேட்கணுமா, ஏற்கனவே ஒரு வாட்டி கேட்டுட்டோம், திருப்பி திருப்பி கேட்டோம்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும், நம்ம அந்த சங்கடத்தை அவங்களுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு நம்ம கேட்காம இருக்கோம்ல. அதனால இவங்க எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்கன்னு பாருங்களேன். இத்தனைக்கும் அந்த ஆள் செம்மையா சம்பாதிக்கிறாங்க. நான் வந்து பொய்லாம் சொல்லலை, அவனுக்கு பெருசா கஷ்டமும் கிடையாது, அவனுக்கு எந்த ஒரு வாழ்க்கையில பிரச்சனை, சரி ஓகே அந்த காசு போனா போட்டோம் அப்படின்னு நம்ம விட்டுற அளவுக்கெல்லாம் கூட அவன் கிடையாது. அவன் நல்லா ஏர்ன் பண்றான், நல்லா இது இருக்கு. அவங்களுக்கு வந்து இது ஒரு ஹேபிட். இது எப்படின்னா திருப்பி தர வேண்டிய கடன் கிடையாது, ரெண்டாவது வட்டி இல்லாத கடன். சோ அதனால இந்த மாதிரி கடனை வாங்கிட்டு யாராவது ஒருத்தவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணி என்னடா இது கொடுத்த காசெல்லாம் திருப்பி கேட்கறான், நீ ட்ரெண்டிங்ல இல்ல, காசு கொடுத்தா கேட்க கூடாது அப்படின்ற மாதிரி இவனுங்களா மைண்ட்ல செட் ஆயிட்டானுங்க. அதையும் மீறி யாராவது ரொம்ப நச்சரிச்சிட்டு இருந்தா இத்தனை பேர்கிட்ட வாங்கினாங்கல்ல, அவங்கள இருந்து ஒருத்தருக்கு கொடுப்பான். அந்த ஒருத்தர் வேற யாரும் இல்ல, நான் தான். ஆக்சுவலி எங்க வீட்லயே வந்து பாப்பா இருக்கு. ஸோ அந்த பாப்பாக்கு செலவு பண்றதுக்கே எனக்கு நிறைய இருக்கு. பட் அன்னைக்கு அவன் கேட்டுட்டானே அப்படின்ற காரணத்துக்காக நான் எதை பத்தியும் யோசிக்காம காசை கொடுத்தேன். அதுவும் நெக்ஸ்ட் டே அவன் கொடுத்துருவான்ற நம்பிக்கையில. ஏன்னா முத முறை அப்பதான் அவன் வந்து எனக்கு கேட்டிருக்கான், முத முறை கேட்டிருக்கான். ஸோ அதனால நம்ம கொடுப்போம் அப்படின்றதுக்காக கொடுத்தேன். அப்பதான் தெரியுது அவன் எல்லார்கிட்டயும் முத முறை கேட்டிருக்கான். கேட்டதுக்கு அப்புறம் அவன் கொஞ்ச நாள்லயே எப்படின்னா ஜாபை விட்டு குவிட் பண்ணிடுவானுங்க. இந்த மாதிரி வாங்குறது, ஜாபை விட்டு குவிட் பண்ணிடுறது, கொஞ்ச நாள் லாயலா இருக்கிறது, எல்லார்கிட்டையும் கடன் வாங்குறது, காணாம போயிருது. இதை வந்து அவன் வந்து பேசிக்காவே பண்ணிட்டு இருந்திருக்கான். இது எனக்கு ரொம்ப லேட்டரா தான் தெரிஞ்சு. அப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா கடனே கொடுக்க கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்கும். கடன் கொடுங்க. கடனை எப்படி கொடுக்கணுன்றதையும் சேர்த்து சொல்லிடுறேன். கடன் கொடுக்குறப்ப உங்களோட மொத சர்க்கிளுக்கு தான் கொடுக்கணும். மொத சர்க்கிள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்க அப்பா அம்மா, உங்க கூட பிறந்தவங்க, உங்க ஸ்பௌஸ், இல்ல நீங்க லவ் பண்றவங்க. ஸோ இந்த மாதிரி நெருக்கமா இருக்கிறவங்க, அதோடு உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாரும் தான் உங்களோட மொத சர்க்கிள். இந்த மொத சர்க்கிள்ல நீங்க கடன் கொடுத்து அவங்க திருப்பி கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, ஏன்னா they deserve that. அவங்க அதை பாசமாவோ இல்ல வேற ஏதாவது ஒரு வழியிலையோ உங்களுக்கு அதை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க காசு கொடுக்காட்டி கூட உங்களுக்கு அது பெருசா பாதிப்பா இருக்காது. ரெண்டாவது சர்க்கிள்ல இருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. ரெண்டாவது சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா, நீங்க வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நீங்க உங்க தெருவுல பாக்குற ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, இன்னும் அங்கங்க கொட்டி கிடக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அண்டு தெரிஞ்சவன் தெரியாதவன் தோளான் தொக்கட்டான் இவன்லாம் இருப்பானுங்க. இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க எவ்வளவு சம்பாரிச்சாலும் சரி, உங்க சம்பாத்தியத்துல இருந்து 5% தான் எடுத்து கொடுக்கணும். உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா உங்களோட கடன் கொடுக்குற கெப்பாசிட்டி 500 ரூபாய் தான். யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கொடுக்க போறீங்கன்னா 500 ரூபாய் தான் கொடுக்கணும். நீங்களே 10,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறீங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு எமர்ஜென்சி 5000 ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான்றதுக்காக ஐயோ அவனுக்கு அந்த பிரச்சனை இருக்கான் அப்படின்னு எடுத்துட்டு போயிட்டு உன் 5000 ரூபாய் கொடுத்துட்டானா தக்காளி மறுநாளே உன் வீட்டுல ஒரு பிரச்சனை வரும், அவனால கொடுக்க முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, கொடுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனா உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் இருக்கு. அந்த அமௌண்ட் போனாலும் அந்த மாசம் என் வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கிறது வெறும் 5% தான். நீங்க 10,000 ரூபாய் சம்பாரிச்சா 500 ரூபாய். இதே மாதிரி உங்களோட சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ணுங்க, எவ்வளவு உங்களோட கடன் கெப்பாசிட்டின்றதையும் தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க அண்ட் நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, ஏய் அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் தான்டா, அவங்களுக்கு உதவி பண்றதுல ஒன்றும் தப்பு இல்லடா அப்படின்னு தோணும் பாத்தீங்களா? உங்களுக்கே உள்ள சோல் ஹார்ட்டடா சில பேரை தோணும். ஸோ அந்த மாதிரி ஆளுகிட்டலாம் கூட உங்க மனசறிஞ்சு எனக்கு அந்த காசு கூட வேண்டாம், நீங்க உங்களை பாத்துக்குங்க, உங்க ஃபேமிலியை நல்லா பாத்துங்கன்னு வாழ்த்திட்டு கூட போங்க. ஏன்னா அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு கொடுங்க. ஆனா இவங்கள மாதிரி ஆளுங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இதுக்கு முன்னாடி அவன் என்கிட்ட கடனே கேட்டதுல ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தன் கடன் கேட்கறான்னா அவனை பத்தி R&D பண்ண வேண்டியது நம்மளோட வேலை. அவனுக்கு கொடுக்கலாமா வேணாமா, உண்மையிலே அவன் வந்து ஜென்யூனா இல்லையா, ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு கொடுங்க. நோ சொல்ல பழகிக்குங்க. நீங்க சொல்லாத நோ, ஒரு விஷயத்துக்கு உங்களால கிளியரா நோ சொல்ல முடியாட்டி நீங்க இன்டைரக்டா அந்த விஷயத்துக்கு எஸ் சொல்றீங்கன்னு தான் கேட்கிறவனுக்கு அது வந்து போய் சேரும். அதனால ஒரு விஷயத்துக்கு நோ சொல்லணுமா, இந்த வழ வழ குழ குழ அப்படிலாம் சொல்லாதீங்க. தோணுச்சா இந்த விஷயம் செட் ஆகாது, நோ சாரி என்கிட்ட இல்ல, அந்த மாதிரி முடிச்சிருங்க. அதை விட்டு ஏய் இல்லடா எனக்கே இப்ப வந்து பிரச்சனையா இருக்கு, எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம், அது வந்து ஏய் நாளைக்கே கொடுத்துருவோம்டா, இன்னும் ஒரு மணி நேரத்துல அந்த காசு உங்ககிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பாத்துக்குங்க. ஸோ உங்களால முடியாட்டி கிளியரா நோ சொல்ல பழகிக்குங்க. நீங்க சொல்லாத கிளியரான அந்த நோ அவனுக்கு ஒரு எஸ்ஸா தான் அந்த சிக்னலை கொடுக்கும். ஸோ அதனால கேர்ஃபுல்லா இருங்க. I hope இன்னைக்கான பதிவு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், சரிங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா மனசும் ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே எங்கே கிடக்கு. உங்களால இந்த பதிவை பத்தியோ இல்லை என்னை பத்தியோ ஏதாவது பாராட்டணும்னு தோணுச்சுன்னா உங்க பாராட்டெல்லாம் ஒரு பொட்டலம் கட்டி அந்த கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு போயிடுங்க. அதை பார்த்து படிக்கிறப்ப நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் எப்பவுமே உங்ககிட்ட சொல்ற அதே விஷயம் தான். நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.